மதுக்கூர் அருகே ஜெனிவா ஒப்பந்த நாள் விழா நிகழ்ச்சி மற்றும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பில் நடைபெற்றது. இதனை அடுத்து இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், கேடயம், சான்றிதழ் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. மதுக்கூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மோசூர் விநாயகா பப்ளிக் ஸ்கூலின் ஜெனிவா ஒப்பந்த நாள் விழா மற்றும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக ஜெனிவா ஒப்பந்த நாள் விழா நிகழ்ச்சியை JRC மாவட்ட அமைப்பாளர் பிச்சமணி குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். இதையடுத்து பள்ளியின் தலைவர் ஜி ராமலிங்கம் வரவேற்புரையாற்றி அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் தாளாளர் ராஜ்குமார் மற்றும் கார்த்திகா செல்வராஜ் மற்றும் சி சிவசுந்தரம் ஆகியோர் தலைமையிலும் பொன் கார்த்திக் பள்ளியின் முதல்வர் முன்னிலையிலும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக தனியார் பள்ளியின் JRC ஒன்றிய அமைப்பாளர் சிலம்பரசன் மற்றும் ஆசா ஒருங்கிணைப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை அடுத்து ரோட்டரி சங்க தலைவர் அப்துல் ஹக்கீம் சிறப்புரையாற்றினார். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு ஜெயக்குமார் பரிசு வழங்கி கௌரவித்தார். இதனை அடுத்து மாணவர்களுக்கு தனித்திறன் போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் சிறப்பாக செயல்பட்ட முதல் 3 பள்ளிகளின் வெற்றி பெற்ற பள்ளிகளுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. முதலிடமாக வேப்பங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியும், இரண்டாம் இடமாக மோசூர் விநாயகா பப்ளிக் ஸ்கூலும், மூன்றாம் இடமாக பெரியகோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியும் இடம்பெற்றது. மேலும் இதனை அடுத்த ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி விநாயகா பப்ளிக் ஸ்கூலிலிருந்து துவங்கியது. இந்த பேரணியை மதுக்கூர் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜகோபால் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த பேரணியில் போதையில் பயணம், பாதையில் மரணம், போதை நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய போர்டுகளை கையில் ஏந்தியபடி மாணவ மாணவியர்கள் சென்றனர். இந்த பேரணியில் மதுக்கூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். மேலும் போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெறுவதை முன்னிட்டு மதுக்கூர் போலீசார் மாணவ மாணவர்களை ஒருங்கிணைத்து போக்குவரத்தை சரி செய்தனர்.